பாடகி சுசித்ரா ஒரு பேட்டி கொடுத்தாதான் கொடுத்தாங்க, அதுல இருந்து தமிழ் சினிமால ஒரு புயலே கிளம்பிருச்சுங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், சுசித்ரா வந்து 2 நாளைக்கு முன்னாடி ஒரு பேட்டி ஒண்ணு கொடுத்திருந்தாங்க. அதுல வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, பைல்வான் ரங்கநாதனை கடுமையா விமர்சனம் வந்து பண்ணியிருந்தாங்க. ஏன்னா பைல்வான் ரங்கநாதனை பத்தி நமக்கு வந்து தெரியும், ரொம்ப நாளாவே சுசித்ராவை பத்தி அப்பப்ப வந்து சீன்றது, அவங்கள பத்தி விமர்சனம் பண்றது, இதையே வேலையா வந்து வச்சுட்டு இருந்திருக்காரு. இதனால வந்து சுசித்ரா வந்து பேட்டி கொடுக்கும் போது, பைல்வான் ரங்கநாதன் மட்டும் என் கண் முன்னாடி நின்னாரு, அவரை வந்து கத்தியை வச்சு குத்திருவேன், இல்லைன்னா வந்து கன்னை வச்சு ஷூட் பண்ணிருவேன், அவர் மேல எனக்கு அந்த அளவுக்கு வந்து கோபம் இருக்கு, ஏன்னா காசை வாங்கிட்டு எனக்கு எதிராக வந்து ப்ரொமோட் பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பைல்வான் ரங்கநாதனை பத்தி வந்து பேசிட்டு இருந்தாரு. சரி, இவங்க 2 பேருக்கு தான் ஏதோ பிரச்சனை, இவங்களை பத்தி பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து விட்டுட்டோம். அதுக்கப்புறம் சுசித்ரா சொன்னதுதாங்க எல்லாத்துக்குமே ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமா வந்து ஆயிடுச்சு. என்ன வந்து சொல்லியிருந்தாங்கன்னா, என்னோட முன்னாள் கணவருக்கும் தனுஷுக்கும் ஒரு விதமான உறவு வந்து இருக்கு. சோ என்னோட முன்னாள் கணவரும் அவங்களும் வந்து ஒரு ரூம்ல என்னென்னலாம் வந்து பண்ணாங்க, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து எனக்கு வந்து தெரியும். இதனாலதான் நான் வந்து அவங்க கிட்ட பல வருஷமா வந்து டைவர்ஸ் கேட்டு எப்படியோ வந்து டைவர்ஸ் வந்து வாங்கிட்டேன். இதெல்லாம் வந்து நான் சொல்லும் போது உங்களுக்கு வேற மாதிரி வந்து இருக்கும். இது மட்டும் இல்லாம 2016ல சுச்சி லீக்ஸ்ன்னு சொல்லிட்டு என்னைய வந்து நாசமாக்குனாங்க பாத்தீங்களா, அதுக்கெல்லாம் வந்து காரணம் த்ரிஷா தான். ஏன்னா அப்ப வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் சேர்ந்து பிராங்க் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னைய இந்த நிலைமைக்கு வந்து கொண்டு வந்துட்டாங்கன்னு சொல்லி இந்த மாதிரி அடுக்கடுக்கா பல விஷயத்த வந்து சொல்லியிருந்தாங்க. இதெல்லாம் வந்து பார்த்த உடனே நிறைய பேர் ஷாக் ஆயிட்டாங்க. இதுக்கு வந்து தனுஷோட ரசிகர்கள் வந்து பயங்கரமா எதிர்ப்புகள் வந்து பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க வேணும்னே திடீர்னு பாப்புலர் ஆகணும் அப்படின்றதுக்காண்டி தனுஷை பத்தி தப்பா வந்து பேசுறாங்க, தனுஷ் மேல ஒரு நெகட்டிவ் பாப்புலாரிட்டியை வந்து கிரியேட் பண்ணணும் அப்படின்றதுக்காண்டி இந்த மாதிரிலாம் வந்து பண்றாங்கன்னு சொல்லிட்டு தனுஷோட ரசிகர்கள் இந்த மாதிரி சுசித்ராக்கு எதிராக கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா அதே மாதிரி ஒரு சில பேர் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, எப்பா இவ்வளவு நாள் கழிச்சு சுசித்ரா வந்து இந்த மாதிரி ஒரு இன்டர்வியூவை பப்ளிக்ல வந்து கொடுக்குறாங்க அப்படின்னா அப்ப அவங்க சைடும் ஒரு நியாயம் இருக்கிற மாதிரி தெரியுதுல, அவங்க சொல்ற விஷயத்தையும் கொஞ்சமாவது வந்து கேட்கணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ண வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால இந்த விஷயத்துல நிறைய கலவையான விமர்சனங்கள் தாங்க வந்துகிட்டு இருக்கு. இப்ப சுசித்ரா அவர்கள் பேசின இந்த ஒரு விஷயத்துக்கு எதிராக அவரோட முன்னாள் கணவரான கார்த்திக் குமார் வந்து ஒரு வீடியோ ஒண்ணு வெளியிட்டு இருக்காருங்க. அவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, அவங்க சொன்ன மாதிரி நான் வந்து ஓரினை சேர்க்கையெல்லாம் வந்து கிடையாது, நான் அந்த மாதிரி இருந்தேன் அப்படின்னா நான் வந்து அதை ப்ரௌடா ஒத்துக்கிட்டு வந்து போயிருவேன், ஏன்னா நான் வந்து அதை ஆதரிக்கிறவன் தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து சொல்லியிருந்தாரு. இது மட்டும் இல்லாம இந்த சமயத்துல வந்து கார்த்திக் குமார் பேசின மாதிரி ஒரு ஆடியோ ஒண்ணு பயங்கர வைரலா வந்து ஷேர் ஆகிட்டு இருக்குங்க. அந்த ஒரு ஆடியோல வந்து கார்த்திக் குமார் வந்து சாதியை வச்சு சுசித்ராவை பயங்கரமா வந்து திட்டிருப்பாரு. சோ இந்த ஒரு விஷயத்த பார்த்துட்டு நிறைய பேர் கார்த்திக் குமார பயங்கரமா விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரிலாம் வந்து சாதியை வச்சு பேசலாமா, இவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் திட்டிட்டு இருந்தாங்க.
இப்ப இதுக்கும் வந்து கார்த்திக் குமார் வந்து பதில் வந்து சொல்லியிருக்காரு. இந்த ஒரு ஆடியோ வந்து என்னோட ஆடியோவே கிடையாது, நான் இந்த மாதிரி வேர்ட்ஸ் எல்லாம் வந்து பேசவே மாட்டேன், இது என்னோட வாய்ஸே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு விஷயத்துக்கும் முற்றுப்புள்ளி வந்து வச்சுட்டாரு. இப்ப இந்த விஷயம் தாங்க தமிழ் சினிமாலே ஒரு மிகப்பெரிய புயலை வந்து கிளப்பியிருக்கு. இப்ப சுசித்ரா வந்து ஒரு இன்டர்வியூ வந்து கொடுத்தவுடனே எல்லா இடத்துலயுமே இதை பத்தி தான் வந்து டாக்ஸ் வந்து போய்கிட்டு இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.